ஒரு சின்ன பவுல் எடுத்து அதுல 10 கருப்பு கொண்டை கடலை, 5 பாதாம், 5 உலர்ந்த திராட்சை, இது மூணையும் ஒரு 2 டைம் நல்லா வாஷ் பண்ணி கால் டம்ளர் நல்ல தண்ணி ஊத்தி ராத்திரி முழுக்க ஊற வச்சு எடுத்தீங்கன்னா நல்லாவே ஊறி வந்திருக்கும். இதை காலையில வெறும் வயித்துல ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நல்லா மென்னு சாப்பிட்டு அது ஊற வச்ச தண்ணியும் நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா அதிகப்படியான சத்துக்களை நம்ம உடம்புக்கு அள்ளி தரும். கருப்பு கொண்ட கடலையில ஃபோலிக் ஆசிட் அதிகமா இருக்கிறதுனால மத்த நோய்கள் நம்மளை நெருங்க விடாம தடுக்கும். ரத்த சோகையை சரிப்படுத்திடும். அது மட்டும் இல்லாம மூளை தண்டுவடத்தை எல்லாம் ரொம்பவே ஸ்ட்ராங் ஆக்கிரும். மெக்னீசியம் அதிகமா இருக்கிறதுனால நம்ம உடம்புக்கு அதிக ஆற்றலை தரும். பாதாம்ல விட்டமின் இ அதிகமா இருக்கிறதுனால ஸ்கின்னை வந்து ரொம்பவே ஹெல்த்தியா வச்சிரும். ஞாபக சக்தியை அதிகமாக்கிரும். மூளையோட ரத்த ஓட்டத்தை சீராக்கிரும். பாதாம்ல இருக்கிற ஓமேகா இதயத்தை வந்து ரொம்பவே ஆரோக்கியமா வச்சிருக்கும். உலர்ந்த திராட்சை எலும்புகளோட அடர்த்தியை அதிகமாக்கி வாய் ஸ்மெல், முடி உதிர்வு, தூக்கமின்மை, யூரின் இன்ஃபெக்ஷன் இதை எல்லாத்தையும் சரிப்படுத்தி மொத்தத்துல நம்ம உடம்ப கட்டுக்கோப்பா வச்சிருக்கும். Thank you.